Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூரண ஆசிகள், வணக்கங்கள். இந்த அடுத்ததாக நாலாவது ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன் ஆகும். இந்த ராசியில் சந்திரன் இருப்பது மிக உன்னதமான செயலை செய்யக்கூடிய செயலாகும். இப்பொழுதோ இந்த ராசிக்கு புனர்பூசம் நாலாம் நாலாம் பாதம், பூசம் நாலு பாதம், ஆயில்யம் நாலு பாதம் கொண்டது இந்த கடகராசி. இந்த கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். இவர்களுக்கு இந்த பன்னெண்டில் நல்ல குருவான் வருவது ஒரு விதத்தில் உண்மை மிக்க நல்லது. என்றால் கடகராசிக்கு குரு பகவான் யோகத்தை கொடுப்பார். அவர் பன்னெண்டில் இருந்தாலும் யோகத்தை கொடுப்பார். ஆகவே நல்ல வாகனம் பெறும் யோகமும், நல்ல யாத்திரையும், வெளிநாட்டிலிருந்து நல்ல சமாச்சாரமும், வெளிநாட்டில் வேலையும், சுப செலவும் ஏற்படும். மேலும் இந்த பன்னெண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் அயன சயன சுகம் ஏற்படும். தம்பதியர் இருவரும் நன்றாக புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவர் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துவார்கள் என்பதில் ஐயமில்லை. அடுத்ததாக இந்த கிரகமானது குருவானது நாலாம் இடத்தை பார்க்கிறது. நாலாம் இடம் என்பது வித்தைஸ்தானம். இந்த படிக்கும் பையனுக்கு இந்த கோர்ஸில் எந்த கோர்ஸில் சேர வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் வரும்பொழுதோ அவர்களுக்கு வித்தையில் இந்த குருவானவர் ஜனன காலத்தில் நாலாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு நல்ல கோர்ஸ், அதாவது நல்ல ஒரு படிப்புக்கு நல்ல படிப்பை இது செய்ய சேர்வதற்கு இவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுகின்றது. மேலும் இவர்களுக்கு வித்தையில் மேன்மை, வாகன சுகம், வாகன யோகம், சுபகாரியத்தில் ஈடுபாடு, வியாபாரத்தில் உன் உன்னத அபிவிருத்தி, மேலும் தன்னுடைய தாயாரிடம் அற்ற நல்ல பற்றுதல், மேலும் தன்னுடைய மாமன்னன் சொல்லக்கூடிய அவனிடம் பற்றுதல் போன்றவை போன்றவை ஏற்படும். இவர்கள் படிப்பில் மேன்மையாக வருவார்கள். வீட்டு வீடு வாங்கும் யோகம் உள்ளது. அடுத்ததாக இந்த குருவானவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது சத்ருஸ்தானம். அந்த சத்ருஸ்தானத்தை குருவால் பார்க்கப்படுவது மிகவும் உயர்வானது. மேலும் இந்த ஆறாம் இடம் என்பது வியாதிகள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் குரு பார்வைப்படுவதால் இவர்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலையும், திருடர் பயம் இல்லாமலும், சத்துருக்களுடைய பயம் இல்லாமலும், நல்ல எண்ணங்கள் ஏற்படும், எண்ணம் எண்ணமும் போன்றவை ஏற்படும். மேலும் இவர்களுக்கு வியாதியிலிருந்து விடுபட்டு நல்ல சுகத்தை அடையலாம். அடுத்ததாக எட்டாம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுது. எட்டாம் இடம் என்பது ஆயுஸ்தானம் என்று என்று சொல்லப்படும். இந்த ஆயுஸ்தானத்தை குருவால் பார்க்கப்படுவதால் இவர்களுக்கு நல்ல ஆயுளும் நீண்ட ஆயுளும் மீளா வியாதியிலிருந்து விடுதலையும் நல்ல ஒரு சரீர திடகாத்திரமும் சரீரத்தில் உள்ள வியாதிகள் எல்லாம் நிவர்த்தியாகும் தன்மையும் போன்றவை ஏற்படும். இந்த ராசிக்காரருக்கு குருவால் அமோக நன்மை உண்டு. குரு பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர்கள் குருவை கொஞ்சம் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய சுவாமியை ஒரு வியாழக்கிழமை வணங்கி வழிபட வேண்டும். அடுத்ததாக இந்த குருவால் இவர்கள் பூரண உதவியையும் நல்ல ஒரு அனுகிரகத்தையும் பெறலாம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவர்கள் மீண்டும் சிறப்பாக இருக்க குரு பகவானை வழிபடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.